Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, பெற்றோரே நீங்கள் பெற்றோராக இருங்கள். உங்க பிள்ளைகளிடம் நீங்கள் பெற்றோராக நடந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு நிறைய பேர் அப்படி நடந்து கொள்வதில்லை. பிள்ளைங்களை நண்பர்களாக கருதுகிறார்கள். இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் பெற்றோர்களாக நடக்காமல் பிள்ளைகளை தன்னுடைய நண்பர்களாக நினைக்கிறது தான் இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் அப்படின்ட்டு நம்முடைய சைக்காலஜிஸ்ட் நிறைய பேர் என்ன செய்றாங்க, சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இந்த வீடியோ. ஒரு வீட்டில் ஒரு அப்பா வந்து தன்னுடைய வேலைகள்லாம் முடித்து கொண்டு, வெகு தொலைவு இருக்கக்கூடிய ஆபீஸ்ல வேலைகள்லாம் முடித்து கொண்டு வீடு திரும்பி வராரு. வீட்டுக்குள்ள வந்த உடனே தன்னுடைய மனைவியை தேடுறாரு. மனைவி வந்து அன்னைக்கு அவங்களுக்கு காய்ச்சல் என்ன செய்றாங்க அப்படின்னா தூங்கி கொண்டிருக்கிறாங்க, மாத்திரையெல்லாம் போட்டுட்டு. ஒரு நேரா மனைவி ரூமுக்கு போறாரு. மனைவி அந்த காய்ச்சல்ல தூங்கி கொண்டிருக்கிறத பார்த்து மனைவி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நேரா தன்னுடைய சமையலறைக்கு வராரு. அன்னைக்கு அந்த அம்மா தான் உடம்பு சரியில்லை என்னாலும் என்ன செய்யறாங்க, தன் கணவனுக்கு தேவையான எல்லா விதமான சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் என்ன செய்யறாங்க, அவங்க மாத்திரையை போட்டு தூங்கிட்டு இருக்காங்க. இந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் மனைவி வந்து தன்னுடைய கணவனுக்கு தேவையான எல்லா விதமான சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி தூங்கி கொண்ட நினைச்சு என்ன செய்றா, இவன் இந்த கணவன் வந்து என்ன செய்றாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கஷ்டத்திலையும் தன்னுடைய மனைவி என் மேல எவ்வளவு அக்கறையா இருக்கிறா அப்படின்ட்டு அதை நினைத்து கொண்டே ரூமுக்கு வர்றாங்க. ரூம்ல அந்த ஹாலில் வந்து தன்னுடைய மகளானவள் டிவி பார்த்துட்டு இருக்கா. டிவி பார்த்துட்டு இருக்கிற மகள்கிட்ட அவர் வந்து உட்கார்ந்து கைகள்லாம் மலம்பி கொண்டு வந்து உட்கார்ந்து கொண்டு, எம்மா எனக்கு சாப்பாடு போடுமா அப்படின்னு சொல்லி சொல்றா. உடனே என்ன செய்றாங்க, அந்த மகா வந்து வேண்டா வெறுப்பாக டிவியில முக்கியமான ஒரு சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கு, அதை விட்டுட்டு என்ன செய்றா, தன்னுடைய தந்தை சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு என்ன செய்றா, பரிமாறுறா. பரிமாறிக்கொண்டு நேரா என்ன செய்றாங்க, தன்னுடைய இடத்துல போய் திரும்ப பழையபடி டிவியை பார்க்க உட்கார்ந்துருக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு இவர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சாப்பாட்டுல கொஞ்சம் உப்பு குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாரு. தன்னுடைய மகளை கூப்பிடுறாரு, எம்மா சாம்பார்ல கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்குமா, கொஞ்சம் உப்பு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த பொண்ணு திரும்ப வேண்டாம் வெறுப்பா என்ன செய்றா, முகத்தை ஒரு மாதிரி சுளித்து கொண்டு என்ன செய்றா, அப்பா சொல்லிட்டாரேன்னு சொல்லி உள்ள போய் உப்பை எடுத்துக்கொண்டு திரும்ப தன்னுடைய அப்பாவுக்கு கொடுக்குறா. கொடுத்துட்டு வந்து மீண்டுமாக என்ன செய்றா, டிவி பார்க்கறதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறாள். கொஞ்ச நேரம் கழிச்சு அவருக்கு விக்கல் ஏற்படுது. அப்ப தண்ணி குடிக்க நினைக்கிறாரு. எம்மா தண்ணி கொண்டு வாமா அப்படிங்கிறாரு. திரும்பியும் முகத்தை சுளித்து கொண்டு தன்னுடைய மகளானவள் நேரா என்ன செய்றா, தண்ணி எடுத்துக்கொண்டு என்ன செய்றா, அப்பாட்ட வந்து வைக்கிறா.
இப்படி ஒவ்வொரு விஷயமா சொல்லும்போது தன்னுடைய மகளுடைய முகத்தை பார்க்கிறாரு. மகள் வந்து தான் கேட்ட உடனே, ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்ட உடனேயே தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி என்ன செய்யறா, அப்பா சொல்றத உண்மையாகவே ஏற்றுக்கொள்ளாமல், அப்பா சொல்றத மனப்பூர்வமா ஏற்றுக்கொள்ளாமல் என்ன செய்யறா, ஏதோ வேண்டா வெறுப்பாக அப்பா கேட்டுட்டாங்க அப்படிங்கறதுக்காக என்ன செய்யறா, நேரா அவர் சொன்ன எல்லா வேலைகளையும் என்ன செய்யறா, செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இதே போன்ற காரியங்கள் நிறைய வீடுகள்ல நடந்து கொண்டுதான் இருக்குது. அன்னைக்கு சமீபத்துல ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அப்பா வந்து தன்னுடைய மகள்கிட்ட வந்து, எம்மா நான் கார்ல வந்து ஒரு பொருளை வந்து விட்டுட்டு வந்துட்டேன், அந்த பொருளை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த பொண்ணு சொல்றா, நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரியா, என்கிட்ட வந்து சொல்றேன், நீ போய் எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்றா. உடனே அவர் என்ன செய்யறாரு, சிரித்து கொண்டே என்ன செய்யறாரு, நேரா போய் என்ன பொருள் வேணுமோ அதை போய் என்ன செய்யறாரு, அந்த காரை திறந்து போய் எடுத்துட்டு வர்றாரு. இன்னும் ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னா, ஒரு வீட்டுல ஒரு மகள்கிட்ட வந்து தகப்பனார் வந்து ஒரு வேலை சொல்றாரு. வேலை சொல்லும் போது அவர் சொன்ன வேலை வந்து ஒரு சிறிதான வேலையாக இருந்தாலும் மகள் அதை ஏற்றுக்கொள்ளாம என்ன செய்யறா, அப்பாவோட சண்டை போட்டுட்டு இருக்கா. இன்னொரு வீட்டுல ஒரு அப்பாவிட்ட தன்னுடைய மகளானவள் கோவப்பட்டு போடா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கொண்டிருக்கிறார். இப்படி மகள் அப்பாவை மதிக்காமல், இப்படி நிறைய குடும்பங்கள்ல அப்பா சொன்ன வேலையை பிள்ளைகள் மனமுவந்து ஏற்காமல் என்ன செய்ய வேண்டா வெறுப்பாக ஏதோ சொல்லிட்டாங்க அப்படிங்கறக்காக செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இன்னைக்கு நிறைய பேரு இந்த சமூகத்துல வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்னு பாத்தீங்க அப்படின்னா, பெற்றோர்கள் பிள்ளைகளை நண்பர்களாக கருவதுதான். ஒருத்தரை எடுத்துக்கிட்டீங்க, ஒரு பிள்ளையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர்களுக்கு 1000 நண்பர்கள் கிடப்பார்கள். ஆனால் 1000 பெற்றோர்கள் கிடைக்க மாட்டாங்க. ஒரே ஒரு பெற்றோர்கள் மட்டும்தான். அவருடைய அப்பா அம்மா மட்டும்தான் அவர்களுக்கு பெற்றோராக இருக்க முடியும். வேற யாருமே அவர்களுக்கு பெற்றோர்களாக இருக்க முடியாது. அதனால பெற்றோர்களே, நீங்கள் உங்க பிள்ளைகளுக்கு என்ன செய்யுங்க அப்படின்னா, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்கள். அவர்கள் வேலை சொல்லும் பொழுது முகம் சுளிக்காமல் இருக்குமாறு நீங்க என்ன செய்யுங்க, அறிவுறுத்துங்க. அவருடைய பண்பாட்டை, நம்முடைய இந்திய பண்பாட்டை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளருங்கள். எப்ப பார்த்தாலும் மொபைல் போனை நோண்டி கொண்டிருக்காமல், எப்ப பார்த்தாலும் அவர்கள் டிவியை பார்த்துட்டு இருந்தா அவர்களுக்கு புரியும் விதமாக சொல்லி அதிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வாருங்கள். இப்படி செய்து கொண்டு பிள்ளைகளுக்கு தேவையான விஷயத்தை அவ்வப்போது, எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்கும் அவ்வப்போது பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு நீங்கள் ஒரு பெற்றோர்களாக இருங்கள். கண்டிப்பாக நண்பர்களாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை என்பதுதான் இந்த வீடியோ பதிவுல ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். பெற்றோர்களே, நீங்கள் பெற்றோர்களாக இருங்கள். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நண்பர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்கிறேன். அன்புடன் ஜஸ்டின்.